இங்க ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பையன் தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் தோல்ல சுமந்துட்டு எங்கேயோ வந்து போறான். இடையில ஒரு பண்ணையாரை பார்த்ததும் அந்த பண்ணையார்ட்ட கேட்கறான், என்னோட அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே பசிக்குது, பணம் இருந்தா கொடுங்க, நான் ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. அந்த பண்ணையாரும் சொல்றாரு, உன்னை பார்த்தா ரொம்பவே பாவமா தான் இருக்கு, ஆனா நீ நல்லா இருக்க, உனக்கு நான் பணம் கொடுத்தா நீ பிச்சைக்காரன் ஆயிருவ, எனக்கு ஏதாச்சும் வேலை செஞ்சு கொடு, நான் உனக்கு வந்து பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டு தொழுவத்தை வந்து துப்புரவு பண்ணிட்டு வா, நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பையனும் உடனே போய் அந்த மாட்டு தொழுவத்தை வந்து துப்புரவு பண்ணிட்டு வரான். அந்த பண்ணையார் 3 பேத்துக்கும் வயிறார சாப்பாடு போடுறாரு. சாப்பாடு போட்டதுக்கு அப்புறமா அந்த பையனை பார்த்து கேட்கிறாரு, எதுக்காக உன்னோட அம்மா அப்பாவை தோல்ல சுமந்துட்டு எங்க போற அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், அது ஒரு பெரிய கதைங்க, அது ஒரு மாமரம் விட்ட சாபம் அப்படின்னு. அந்த பண்ணையார் கேட்கிறாரு, நீ எனக்கு அந்த கதையை சொல்லிட்டு தான் இங்க இருந்து கிளம்பணும். அதுக்கப்புறமா அந்த பையன் அந்த பண்ணையார்கிட்ட வந்து எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் வந்து காட்டுல இருக்க விறகு எல்லாமே சந்தையில கொண்டு போய் வியாபாரம் பண்ணி தான் நானும் என்னோட மனைவியும் வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் ஒரு மாமரத்துல நிறைய மாம்பழம் இருக்கிறத பார்த்துட்டு அந்த மாம்பழம் எல்லாத்தையுமே கொண்டு போய் வியாபாரம் பண்ணி நிறையவே பணம் சம்பாரிச்சேன். ஒரு நாள் என்னோட அம்மா அப்பா வந்து மாம்பழம் சாப்பிட்றதுக்காக கேட்டாங்க. என்னோட மனைவியே மாம்பழம் எல்லாம் தர முடியாது அப்படின்னு அம்மா அப்பாவையும் அங்கிருந்து விரட்டி விட்டாங்க. நானும் என்னோட மனைவியை பார்த்து எதுக்குமே சொல்லல. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாமரத்துல மாம்பழம் எல்லாமே குறைஞ்சிட்டு போயிடுச்சு. நான் விறகு வெட்டுறதுக்காக காட்டுக்கு வந்து போனேன். அந்த மாமரத்தோட வேர்ல தடுக்கப்பட்டு கீழே விழுந்து என்னோட காலில் வந்து அடிபட்டுருச்சு. என்ன தடுக்கி விட்டு அந்த மாமரத்து வேற வந்து நான் வெட்ட போகும்போது அந்த மாமரம் என்னை பார்த்து கேட்டுச்சு, ஏன்பா தம்பி, இவ்வளவு நாள் நான் உனக்கு மாம்பழம் எல்லாம் கொடுத்து இவ்வளவு உதவி செஞ்சிருக்கேனே, உனக்கு மனசாட்சியே இல்லையான்னு. அப்பவும் நான் எதையுமே பெருசுப்படுத்தாம உன்னை நான் வெட்டுவேன் அப்படின்னு அந்த மாமரத்தோட வேரை வந்து வெட்டிட்டேன். அதுக்கப்புறமா அந்த மாமரம் என்னை பார்த்து சொன்னிச்சு, நீ நாளைக்கு வந்து பணக்காரன் ஆயிருவ, ஆனா நீ பணக்காரனானா என்கிட்ட வந்து நீ மன்னிப்பு கேட்ப அப்படின்னு. அப்பவும் நான் சொன்னேன், நான் வந்து நாளைக்கு பணக்காரனானா உன்னை எதுக்காக வந்து பாக்குறேன், உன்னிட்ட வந்து நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும். அங்க அந்த மாமரத்தோட வேரையும் வெட்டிட்டு நான் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறமா காலையில எந்திரிச்சு பாக்குறேன், நான் ஒரு பெரிய மாளிகையில வந்து இருக்கிறேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு யோசனை வந்துச்சு, அந்த மாமரம் சொன்னது உண்மைதான், நான் இன்னைக்கு வந்து பணக்காரன் ஆயிருவேன்னு சொன்னேன், அதே மாதிரி ரொம்பவே பெரிய பணக்காரன் ஆயிட்டேன். ஆனா அந்த மாமரம் சாபம் விட்ட மாதிரி மாளிகை எல்லாமே எனக்கு நிரந்தரமா கிடைக்கல. ஒரு நாள் என்னோட இருக்கு, ஒரு நாள் இல்லாம போயிருது. ஒரு நாள் அந்த மாளிகை இருக்கு, ஒரு நாள் மாளிகை காணாம போயிருது. நானும் மனைவி மலையில ரொம்பவே கஷ்டப்படுறோம். அதுக்கப்புறம் தான் எனக்கு யோசனை வந்துச்சு, அந்த மாமரத்துக்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டா இந்த சாபம் எல்லாமே இல்லாம போயிரும் அப்படின்னு அந்த மாமரத்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டேன். நீ ஒரு நாள் உன்னோட அம்மா அப்பா வந்து மாம்பழம் கட்டதுக்கு அவங்களுக்கும் மாம்பழம் கொடுக்கல, நீ மாம்பழத்தை பறவைகள் வந்து சாப்பிடுறதுக்கு விடல, நீ தடிக்கு விழுந்துட்டேன்றதுக்காக என்னோட வேறைய வெட்டிட்டு போன. இந்த சுயநலமே உன்னோட இல்லாம போகணும்னா நீ சுயநலமே இல்லாம நல்ல மனிதனா இருந்தா தான் உனக்கு இந்த சாபமே தீரும். நீ உன்னோட அம்மா அப்பாவை தோல்ல தூக்கிட்டு இங்க இருந்து காசிக்கு போய் அந்த கோயில்ல வந்து பூஜை பண்ணு, அதுக்கப்புறமா உனக்கு இந்த சாபம் வந்து தீரும் அப்படின்னு சொல்லி அந்த மாமரம் சொன்னிச்சு. அதான் நான் என்னோட அம்மா அப்பாவை சுமந்து இங்க இருந்து காசிக்கு வந்து போகலாம் அப்படின்னு கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லி இந்த சூப்பரான ஷார்ட் ஃபிலிமை வந்து முடிக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.